அந்த காலத்துல எல்லாம் வாத்தியார் சின்ன பசங்களுக்கு தண்டனை கொடுப்பாரு, காது பிடிச்சு thoppukaranam போடுறது அப்படின்னு. பிள்ளையாருக்கு முன்னாடி கூட நம்ம உட்காந்து thoppukaranam போடுவோம். ஆமா, இந்த பழக்கம்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டா, இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு சயின்ஸ், ஒரு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு அப்படிங்கறதாலதான். முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே ஒரு காரணத்துக்காக தான் விட்டுட்டு போயிருக்காங்க. thoppukaranam போடும்போது கால் வலிக்குது எல்லாமே சொல்லுவாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆனா அது நல்லதுக்கு தான் அப்படிங்கறத தெரிஞ்சுதான் இந்த தண்டனையை கொடுக்கறாங்க. அது தண்டனை அப்படின்னா பிள்ளையார் முன்னாடி நம்ம ஏன் போடணும்? சரி, thoppukaranam போடுறது மூலமா நமக்கு அப்படி என்ன நல்லது நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். thoppukaranam ஒரு வகையான யோகா. இந்த யோகாவை நம்ம ஸ்லோவா செய்யறது மூலமா இடது மூளையோட செயல்பாடு அதிகரிக்குது, வலது மூளையோட செயல்பாடு, ஆழ்மன ஞான அறிவு, ரெண்டு கைகளையும் சமமா செயல்படுத்தணும். தினமும் ஒரு 50 தோப்புக்கரணங்களாவது போடணும். ஏன்னா கைகளை மாற்றி காதை பிடிச்சு thoppukaranam போடும்போது ரெண்டு பக்க மூளையும் சிறப்பா வேலை செய்யறத ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க விஞ்ஞானிகள். அதனால thoppukaranam மேலை நாடுகள்ல பிரபலமா இருக்குதாம். நம்ம முன்னோர்கள் பழக்கங்கள், ஆற்றலுடைய கைவசங்கள் இது எல்லாத்தையுமே உணர்ந்து அவங்களோட பழக்க வழக்கங்களை நம்மளோட விட்டுட்டு போயிருக்காங்க. அதனால அதுல இருக்கிற நன்மைகளை எடுத்துக்கிறதுக்காகவாவது இந்த thoppukaranam மாதிரியான ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை நம்ம விட்டுடக்கூடாது.